இப்ப இருக்கிற யார் கட்சி தேட்டர் படமே கிடைக்க மாட்டேது. தேட்டர் ரைட்ஸ் ஃபுல்லா அவங்க கிட்ட. ஏன்னா மல்டிமெண்ட் இருக்கிறதுனால பாக்குறாங்க. ஏன்னா உணவுப் பொருள்லாம் விலை ஜாஸ்தியா இருக்குது. பாப்கார்னு, பெப்சி, இப்ப சத்யம் தேட்டர்ல இந்த படம் போட்டிருக்கலாம். ஏன்னா அங்கிருந்து தான் அந்த படம் பூஸ்ட். இப்ப அந்த படம் ஏன் வாங்கல? அந்த படம் நான் சொல்றேன், எங்க வாழ்வு கொடுத்ததோ அங்கேயே ரிலீஸ் பண்ணல சத்யம் தேட்டர்ல. அது ஒரு கேள்வி. ஏன்னா அங்க உணவு எல்லாம் ரேட் அதிகம். நம்மள மாதிரி இவங்க மாதிரி எம்ஜிஆர் பக்கத்துல என்ன சொத்தா சேர்த்து வச்சுக்கிறான், ஆ காரா சேர்த்து வச்சுக்கிறான், பிஎம்டபிள்யூ காரா நல்லா ரிச்சா ஓட்டுற கூலி வேலை செய்யறாள். இவன் எப்படி அப்ப சத்யம் தேட்டர்ல படம்? ஆனா பார்க்கலாம், இந்த நேரத்துல பாதி டிக்கெட்ல அலோவ் பண்ணலாம். புரியுதா? பாதி டிக்கெட்ல பண்ணலாம். ஏன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற யாரு அமைச்சது? தலைவர். அவங்களே ஏற்பாடு பண்ணலாம். இதுதான் நான் சொல்றது. ஒரு பிப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்ல சத்யம் தேட்டர் இந்த படம் ரிலீஸ் பண்ணவில்லை. ஏன் விடல? தொண்ணூ நூறு தேட்டருக்கு அக்ரிமெண்ட் போட்டது இருபத்தி ரெண்டு தேட்டர் தான் ரிலீஸ் ஆகிக்குது. புரியுதா? இது யாருக்குன்னா தெரியுமா? எங்களுக்கு தெரியும். அதாவது நீங்க இருபத்தி ரெண்டு தேட்டர் கொடுத்தது இருநூறு தேட்டர் கொடுத்தா மாதிரி, ஒரு தேட்டர் கொடுத்தாலும் நூறு தேட்டருக்கு கொடுத்தா மாதிரி.
அது நூறு தேட்டர் கொடுத்த மாதிரி.
ஏன்னா ஐம்பது வருஷம் கழிச்சு வர்றாங்கன்னா படம் பார்க்க, ஏம்பா அந்த கேமரா அப்படி திருப்புப்பா, ஏன்னே பார்க்காதுப்பா, நான் ஒரு ஆள் நினைச்சுக்க போறான். காட்டி எடியா, சுத்தி எடியா, எடுத்து காட்டி போடியாத, போய் சொல்றோம் நினைச்சுக்குவானியா.
அப்படியே தலைவர் படத்துல காட்டினால இது எடுத்து போடுங்க.
ஏன்னா சில படங்கள் ப்ரொமோஷன் பண்றதுக்கு டிக்கெட்டை குத்து வர வச்சு படம் பாக்குறாங்க. ஆனா உண்மையான உழைப்பாளி படத்தை வந்து பாக்குறான். இந்த ஜனத்துக்கே எடுத்துக்காட்டு. நீங்க இருபத்தி ரெண்டு தேட்டர் கொடுத்தது பெரிய விஷயம் இல்ல. ஆனா ரெண்டு தேட்டர் கொடுத்தாலும் அதே ஐம்பது வருஷம் கழிச்சு வரான் தெரியுமா அந்த பக்தன்.
இன்னும் ஐம்பது வருஷம் கழிச்சு போட்டதான் வருவேன்.
இவன் தான். இன்னொன்னு கோரிக்கை வைக்கிறேன், வருகின்ற எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நான்கு முனை போட்டி எனக்கு தெரியும். ஆனால் பக்தருடைய படத்தை சின்னதா போட்டு தலைவர் படத்தை பெருசா போடுறான் தெரியுமா, அவன் தான் ஏன் உண்மையான பக்தன். நீங்க என்ன பண்றீங்க? ஸ்டாம்ப் சைஸ்ல எம்ஜிஆர் படத்தை போட்டு உங்க படம் உங்க புகைப்படத்தை பெருசா போடுறீங்க. இது அயோக்கிய தானே, துரோகம். தலைவருக்கு நீங்க செய்யற துரோகம். இது மன்னிக்கவே மாட்டாரு. நான் உடனே எழுதி வச்சுக்கிறேன். இப்போ எங்க அப்பா இருக்கிறாரு, எங்க அப்பா போட்ட சின்னதா போட்டு என் போட்டா பெருசா போட முடியுமா? அப்ப கட்சியை உருவாக்குறது யாரு?
தலைவர்.
ரெட்டையில உருவாக்குறது யாரு? அந்த ரெட்டையில இல்லைன்னா அந்த நிழல்ல நீங்க இல்ல. தயவு செய்து சொல்றேன், இந்த ரெட்டையில தயவு செய்து தலைவர் காலில் சப்மிட் பண்ணிட்டு ஒரு சின்னத்தை வாங்கி நில்லுங்க. அதுதான் அந்த காலத்துல சொன்னாரு, எம்ஜிஆர் கழுதை நிக்க வச்சு அவரு ஜெயிச்சிரியா, புரியுதா? எம்ஜிஆர் கழுதை காட்டி எந்த தொகுதியில நிற்கானா ஜெயிச்சிரியா, அவரோட முகம், அதுக்குதான் முக ராசின்னு பேர் வச்சாங்க, புரியுதா? அவரோட முகத்தினால அவரு ஜாதியை வச்சு யாருக்கும் சீட்டை கொடுக்க மாட்டாரு தெரியுமா? இன்னைக்கு ஜாதி நிறைய இருக்குது, என்னென்ன ஜாதியா இருக்குது, எவ்வளவு கொடி இருக்குது என்ன. ஆனா ஒரு ஜாதி வச்சு அரசியல் பண்ணல. எந்த ஜாதியாலும் சரி அவன் போய் நேரடியா போய் களத்துல இறங்கி செய்யறானா அதை தான் பார்ப்பாங்க. நான் இந்த ஜாதிக்காரன் ஓட்டு போட வரல, அந்த தொகுதி பக்கம் நான் செய்யல, இதெல்லாம் அங்க வேலைக்கே ஆகாது ராஜா அவர்கிட்ட. இப்போ வேணா வேலைக்கு ஆகலாம், புரியுதா? இன்னைக்கு வேணா வேலைக்கு ஆகலாம். இந்த தொகுதி கொடுங்க, எங்க ஜா- எங்க சமுதாயத்தை சேர்ந்தவங்களா இருக்கிறாங்க, நாங்க செலவு பண்ணா வந்துருவேனே. ஆனா எம்ஜிஆர் கிட்ட நடக்க நடக்காது. ஜாதி வேதம் இல்லாம போஸ்டிங் கொடுப்பாரு. ஜாதி பேதமும் இல்ல. தப்புன்னா அவ்வளவுதான், அது எவனா இருந்தாலும் சரி. ஆமா, இன்னைக்கு யாராவது ஜாதியை வச்சுன்னு நடிக்கிறாங்க. ஆனா ஜாதி எத்தாலும் சரி, எதைத்தாலும் தோலை உரிச்சிருவாரு. ஜனங்களை தொல்லை பண்ணக்கூடாது, அவருடைய கொள்கையை தான். மக்களை துன்புறுத்த, சட்டம் ஒழுங்கா காப்பாற்றணும், பெண்களுக்கு பாதுகாப்பு வேணும். இதுதான் முக்கியமான கடைபிடிப்பு. வணக்கம். பி எஸ்.